ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவைகள் நிறைவேற்றணுமோ அந்த அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போது துளாராசி. ஒரே வார்த்தை சொல்லலாம், என்னென்னா இருக்கட்டும் ஐயா, உங்களுக்கு கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எந்த பிரச்சனையான இருக்கட்டும், மனவேதனை கூட இருக்கட்டும், டிப்ரெஷன் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் கலைந்தெடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். மனம் சார்ந்த விஷயத்தில் வேதனைகள் மட்டுமே அனுபவித்தோம். இந்த ஜென்ம சனி கடந்தால் போல தான் அப்படியே ஒரு ஜென்ம சனி எப்படி இருக்கும், நெஞ்சை பிடிச்சிக்கின்னு நிற்கிற மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் கட்டையில் நம்ம நிற்கிற மாதிரி தான் இருந்தோம். அது குறைக்கு இந்த குரு பகவான் இவங்களாம் வேறு அமக்கலம் பண்ணிட்டாங்க. என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. வேலையாகட்டும், தொழிலை எதன்னா இருக்கட்டும் ஐயா, நாம் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணியிருந்தா கூட அதில் கூட எதனா பிரச்சனை ஏற்பட்டுருக்குது ஐயா, அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கும்னா கண்டிப்பாக நீங்கும். அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவருவதை கண்கூடாக பார்க்கலாம். புதிய பார்ட்னர்ஷிப்லாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது சுவாமி. பெரிய ஏற்றத்தை கொடுக்கின்ற பாக்கியமாகவும், திடீர் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய அரசாங்கத்திலேயோ அரசியலையோ இல்லை கடன் சார்ந்த விஷயத்தில் வங்கியிலையோ நம்மளுக்கு எதுவும் சரியான முறையில் கிடைக்கல, நாம் முதல்ல போட்டுட்டோம், பிஎஃப் கிடைக்கல, இது கிடைக்கல, அது கிடைக்கல நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ராகு பகவானும் கேது பகவான் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா, 19/5/2025 அன்று நடைபெறும், திங்கட்கிழமை அன்று நடைபெறும் ராகு கேது பெயர்ச்சி ஒரு மனிதனின் வாழ்வில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது இந்த 2025 ராகு கேது பெயர்ச்சி மனிதனை வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய காலம் வருமா, இல்லை ஏற்றம் தருமா, இரக்கம் தருமா, இதெல்லாம் தான் பற்றி நம்ம பேச போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே மேஷம் முதல் மீனம் வரைக்குமே எல்லா ராசிக்கும் நாம் எடுக்க தான் போகிறோம். இதில் யார் யார் நல்ல விதமான நிலைமைக்கு வரப்போகிறாங்க, நல்ல விதமான ஏற்றத்தை தரப்போகிறாங்க என்று விரிவாக பார்க்கலாம். துளாராசிக்கு 19/5/2025 திங்கட்கிழமை அன்று நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி எவ்வாறு பலாபலன் கொடுக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் தரப்போகுது, எதனா ஏற்றம் தருமா, வாழ்க்கையில் மாற்றங்கள் எதனா தரவல்லதாக இருக்குமா, சிறப்பினை தருமா, எல்லாமே சிறப்பினை தரக்கூடிய காலமாக வருதா? ஏன்னா ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியாக இருந்தாலும் போதும் மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த நேரத்தில் நடைபெறுது ஐயா. ராகு பகவான் கொடுக்கின்ற பாக்கியம் இதுவரைக்கும் இல்லாத ஒரு பெரிய பாக்கியத்தை ராகு பகவான் இப்பொழுது கொடுக்க போகிறார். இதுவரைக்கும் கொடுக்காத பாக்கியம் கேது பகவான் கொடுக்க போகிறார். ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவைகள் நிறைவேற்றணுமோ அந்த அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போது துளாராசி. ஒரே வார்த்தை சொல்லலாம், என்னென்னா இருக்கட்டும் ஐயா, உங்களுக்கு கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எந்த பிரச்சனையான இருக்கட்டும், மனவேதனை கூட இருக்கட்டும், டிப்ரெஷன் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் கலைந்தெடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த இரவு தூக்கம் என்பது இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரங்க எதையோ நினச்சி உடம்பு மட்டும்தான் இங்கே இருக்கும், உள்ளம் முட்டா வெளியே தான் இருக்கும். இவையெல்லாம் எங்கே போச்சு, எங்கே என்னாச்சு, எதுன்னு தெரியல. இதெல்லாம் மாறுமானா மாறும், கண்டிப்பாக மாறும். அந்த மாற்றத்துக்கு தான் இந்த சனி பகவான், அதாவது ராகு பகவான் இருக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் வருவதும், சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துல ராகு பகவான் செல்வதும் இவங்களுக்கு பெரிய பராக்கிரமத்தையும் ஒரு செயல் திட்டத்தையும் உருவாக்கி தரப்போதையா. இந்த பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், ஐயா நான் வீட்டிலேருந்து காலி பண்ண முடியல, வீட்டில் எனக்கு சொத்து தரமாட்டேன்றவங்களுக்கெல்லாம் இந்த பூர்வ சொத்துல எல்லாமே இருக்கிற தந்தையாரோ தந்தை சார்ந்த வழியிலோ நம்ம பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்க போகுது. ஒரு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க போகுது உங்களுக்கு. ஒரு லம்ப் அமௌண்ட்டு கிடைக்கின்ற காலம் வருது இந்த நேரத்தில். ஒரு அமௌண்ட்டு கண்டிப்பாக உண்டு ராகு பகவானால். கேது பகவானாலையும் 11ஆம் இடத்துல அமரக்கூடிய கேது பகவானையும் உங்களுக்கு நல்ல அமௌண்ட்டு கிடைக்க போகுது சுவாமி. நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படுது. புத்திரதோஷம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இருந்தாலும் பரவாயில்லை. இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் எல்லாரும் தாக்காது. இந்த 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நம்ம மூதாதையர் அல்லது நம்மளுடைய பெரியவர்கள் அந்த உடல்நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளும். தந்தையார் வழியோ தாயார் வழியோ மாமனார் வழியோ யாருனா இருந்தாங்கன்னா, பெரியவங்க யாருனா இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கணும். கேது பகவானால் நல்ல லாபம். இது வரைக்கும் அவங்களால நம்மளுக்கு 10 பைசாவுக்கு புரோஜனம் இல்லாமல் இருந்தால் அதையெல்லாம் இப்பொழுது மீட்டு தரப்போகிறார். இது வரைக்கும் மீட்டே தரலை சுவாமி. சனி பகவான் இருந்தார், நம்மளுக்கு எதுவுமே செயல்படுத்த முடியல. மன வேதனை மட்டுமே நம்மளுக்கு கிடைச்சிது. மனம் சார்ந்த விஷயத்தில் வேதனைகள் மட்டுமே அனுபவித்தோம். இந்த ஜென்ம சனி கடந்தால் போல தான் அப்படியே ஒரு ஜென்ம சனி எப்படி இருக்கும், நெஞ்சை பிடிச்சிக்கின்னு நிற்கிற மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் கட்டையில் நம்ம நிற்கிற மாதிரி தான் இருந்தோம். அது குறைக்கு இந்த குரு பகவான் இவங்களாம் வேறு அமக்கலம் பண்ணிட்டாங்க. என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. துளாராசிக்காரங்க எதனா சொன்னாங்கன்னா ஒருத்தர் கூட நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவேன். இனிமேல் வருகின்ற காலங்கள்லாம் வெளியாட்கள் மூலியமாகவோ வெளியூர் மூலியமாகவோ இவங்களுக்கு நல்ல வட்டாரங்கள் மூலியமாக இவங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுக்க போகிறார். இது வரைக்கும் பிரச்சனையாக இருந்த குழந்தை வகையில் நம்மளுக்கு எதனா ஒரு தொந்தரவு கொடுத்துருந்தா அந்த தொந்தரவான உடல்நிலையிலிருந்து நம்ம மாற்றங்கள் கிடைக்கும். அவங்களும் பிரித்து பெரிய லெவலில் வர்றதுக்கும் படித்து பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கல்வி சார்ந்த விஷயமும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்துக்கு பிள்ளைகள் கல்வியில் மட்டும் சற்று தடை ஏற்படுற மாதிரி காமிக்கும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது ஐயா. பெற்றோர்கள் அவங்க மூலியமாக பெரிய பாக்கியத்தையும் பெறப்போகிறாங்க. இது வரைக்கும் இல்லாத துளாராசிக்காரங்கிட்ட ஒரு மன அழுத்தம் விட்டுட்டு வெளியே போகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒருத்தர் போயிட்டு இன்னொருத்தர் வராருன்னா ரெண்டு பேரும் ஈவனான டைப் தான். ஆனால் இவருடைய செயல் திட்டங்கள் வேறு, அவருடைய செயல் திட்டங்கள் வேறு. இது வரைக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதும் விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம்.
வேலையாகட்டும் தொழிலை எதன்னா இருக்கட்டையா, நாம் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணியிருந்தா கூட அதில் கூட எதனா பிரச்சனை ஏற்பட்டுருக்குதுய்யா, அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கும்னா கண்டிப்பாக நீங்கும். அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவருவதை கண்கூடாக பார்க்கலாம். புதிய பார்ட்னர்ஷிப்லாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது சுவாமி. வெளியூர் பார்ட்னர்ஷிப்லாம் நம்மளுக்கு கிடைக்கின்ற பாக்கியம் பெறப்போகிறோம். வெளிநாடு பார்ட்னர்ஷிப், அதெல்லாம் வெளிநாடு போகிற மாதிரி எதனா ப்ரோக்ராமோ இல்லை டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் வச்சு நம்ம ஐயா ட்ராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கூடுதல் அமைப்பு என்று கூட சொல்லுவேன். லாரி வச்சுட்டு இருக்கிறவங்கள லாரி, ஆட்டோ, டாக்ஸி எல்லாமே இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு இது ஒரு பெட்ரோலிய நிறுவனம். அந்த எண்ணெய் சித்துக்கள் இதெல்லாம் மளிகை பொருட்கள்லாம் விற்கிறவங்களுக்கெல்லாம், இந்த அரசு வாகனத்தை ஓட்டு கொண்டவங்களுக்கு, தனியார் வாகனத்தை ஓட்டுன்றவங்களுக்கு இதுக்கெல்லாம் ஒரு கூடுதல் அமைப்பு இந்த நேரத்தில் பெறப்போகிறார்கள். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். ஒரு குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். கேது பகவானும் சரி, ராகு பகவானும் சரி நல்ல இடத்துல அமர்ந்திருப்பதால் இதுவரைக்கும் இருந்து வந்த தொந்தரவுகள் அனைத்தும் விலகுவதை இவர் உங்கள் ரெண்டு பேருமே போதும். மற்ற கிரகங்கள் கொடுக்கணும் அவசியமே இல்லை சுவாமி. துளாராசி என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த துன்பத்துக்கு சின்ன ஒரு முற்றுப்புள்ளி, இடம் மாற்றம் கண்டிப்பாக தேவைப்படும். இடமாற்றம் குச்சிடும் ஐயா, கண்டிப்பாக கொடுத்துரும். அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் இடம் பெறுவீர்கள். ஒரு வேலையில் எதனா ஒரு ப்ரெஷர் கொடுத்துனே இருந்தது, அந்த வேலையில் அந்த ரூமை விட்டுட்டு நாம் வேலை இடத்துக்கு மாற்றிக்கலான்னா மாற்றிக்கலாம். அதெல்லாம் நல்ல கூடுதல் அமைப்பை பெறுதையா. முக்கியமாக இந்த வெட்டும் தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று வாழறவங்களுக்கெல்லாம் இந்த வெட்டும், அதாவது கட்டிங்ஸ் சொல்கிறோம் இல்லை, டைலர்லேருந்து எல்லாருமே சொல்கிறேன், எல்லாருக்கும் இந்த வெட்டும் தொழில் வேலை ஈடுபட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு அமைப்பு என்று கூட சொல்லுவேன். இது வரைக்கும் சரியான முறையில் எனக்கு வருமானம் வரலன்னா இந்த முறை கூடுதல் வருமானத்தை பெறப்போகிறீர்கள். இந்த எண்ணெய் வித்துக்களும் அந்த ஆட்டோ டாக்ஸி இந்த மாதிரி ஓட்டுறவங்களுக்கெல்லாம் இது நல்ல அமைப்பு என்று கூட சொல்லலாம். இந்த டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாமே இனிமேல் சுற்றிக்கினே இருப்பீங்க ஐயா. ஒரு வருமானம் என்பது உங்ககிட்ட எப்பவுமே ரொம்பிக்கினே இருக்கும். வரவும் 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 கண்டிப்பாக வரவு இருந்து கொண்டே இருந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னே தெரியாது. வெளியூர் பயணங்களும் அதிகரித்து கொண்டே இருக்கும். நம்ம குடும்பத்தோட வெளியூர் பயணங்களை சுற்றுக்கின்ற பாக்கியம் இந்த ராகுவாலையும் கேதுவாலையும் ஏற்படுவது. ஆன்மீக பயணங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும் சாமி, ஒன்றும் பயப்படணும் அவசியமே இல்லை. ஆன்மீக பயணங்களும் இன்பச் சுற்றுலாவும் கண்டிப்பாக சொல்கிற இந்த முறை ராகு கேது பெயர்ச்சி யாருக்கு நன்மை என்றால் இந்த துலா ராசிக்கு நன்மை பெறக்கூடிய இடத்துல கேது பகவான் 11ஆம் இடத்துல அமர்வதும் ராகு பகவான் 5ஆம் இடத்துல அமர்வதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கின்ற பாக்கியமாகவும், திடீர் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய அரசாங்கத்திலேயோ அரசியலையோ இல்லை கடன் சார்ந்த விஷயத்தில் வங்கியிலையோ நம்மளுக்கு எதுவும் சரியான முறையில் கிடைக்கல, நாம் முதல்ல போட்டுட்டோம், பிஎஃப் கிடைக்கல, இது கிடைக்கல, அது கிடைக்கல நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ராகு பகவானும் கேது பகவான் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக அது அதிர்ஷ்டம் தரும் சாமி. லாட்ரி தான் இல்லை, சூதாட்டம் இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க, பெரிய இதுல ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு பெரிய நல்கக்கூடிய காலமாகவும் துளாராசிக்கு இருக்க போகுது. ஐயா, ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் விஷயத்தை, சின்ன விஷயத்தை ஒரு குறைந்த முதலீட்டில் அதிக வருமானத்தை பெற ஈட்டி தரக்கூடிய காலம். காவல் சார்ந்த விஷயத்தில் பாதுகாப்பு பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல மாற்றம் என்று கூட சொல்லுவேன். ரொம்ப டிப்ரெஷனில் வாழ்ந்தவங்க அனைவரும் இனிமேல் டிப்ரெஷனை விட்டுட்டு வெளியே வந்துடுவீங்க. முதல்ல அந்த மன அழுத்தம் குறைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நம்மக்கிட்ட இந்த இரவு தூக்கம் என்பது இல்லாமல் நம்ம சரியாகவே தூங்கலைங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, நான் தூங்கியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த கழிவு பாதை இதெல்லாம் வந்து சரியாகக்கூடிய காலமாகும், வீடு சரி செய்யக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். ஒரு ஃபேன்சியாக ஒரு லக்ஸரி வாழ்க்கை யார் வாழ போகிறாங்கன்னா துளாராசிக்காரங்க. ஒரு லக்ஸரி, இது வரைக்கும் டூ வீலர் இல்லை, கார் இல்லை, எனக்கு எதுவுமே இல்லைன்னா இதெல்லாம் வாங்கி போட்டு, கடனாக இருந்தால் கூட வாங்கி போட்டு நாம் வாழ்க்கையை வாழ தான் போகிறோம். அந்த நினைப்போடு தான் உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகிறது. இது ஒரு வாழ்க்கை தரத்தில் பெரிய மேன்மை என்று கூட சொல்லுவேன். கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் நம்மளுக்கு ஒரு 40 பாகம் வரும் என்று சொல்லலாம். இருந்தாலும் அந்த அமைப்பும் நம்மளை 35 மார்க்கு பார்டர் மார்க்கும் பாஸ் பண்ணி போனவங்களும் இருக்காங்க. ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்து போனவங்களும் இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு லாங்குவேஜோ மீடியமான லைஃபும் நம்மளுக்கு வாழக்கூடிய தகுதி இது வரைக்கும் இல்லைன்னா இனிமேல் நல்ல தகுதியோடு நாம் வாழ தான் போகிறோம். இது வரைக்கும் இறுக்கமாக இருந்ததெல்லாம் இனிமேல் தாராளமாக செலவு செய்யக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். ஒரு 10 ரூபாய்க்கு டாக்ஸிக்கு போகிறத கூட நாம் கால்குலேஷன் பண்ணியிருந்தா இனிமேல் 100 ரூபா கொடுத்து காரில் கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வருமானம் இருக்குது, அதுக்கேற்றாற்போல் நாம் செலவு செய்து கொள்ளலாம் என்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். இறுக்கமான எண்ணம் எல்லாம் இனிமேல் மறைந்து ஓரளவுக்கு ஸ்மூத்தாக போகக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் பெறப்போகிறீங்க ஐயா. நல்லா இருக்குதுன்னே சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லை. இவங்க இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனையிலிருந்து இவங்க விலகுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஒரு மனுஷன் இந்த ராகு கேது பயிற்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்கும், ஏற்றங்களை கொடுக்கும்னா எல்லாத்தையுமே கொடுக்க போகுது. அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நாம் விருத்தி அடைய போகுது. தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்க போகுது ஐயா. இது வரைக்கும் தொழிலோ பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் பிள்ளைகளுக்கு திடீர் திருமணத்தையும் ஏற்படுத்தி தந்துவிடும். இந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தோன்னா துளாராசிக்கார அவங்க பசங்களுக்கெல்லாம் திடீர் திருமண யோகத்தையும் நம்மளுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய காலம் இந்த காலமாக இருக்கும். நல்ல மாற்றம் உண்டு சாமி. நம்ம வீட்லேயும் மழலை செல்வம் சேர்த்துக்கிறதுக்கான மழலை செல்வங்கள் குரல் கேட்கறதுக்கான அமைப்பு இந்த நேரத்தில் பெறப்போகிறோம் ஐயா. ஒரு நல்ல ஒரு அமைப்பு என்று கூட சொல்லுவேன். இந்த காலம் இனிமையான காலமாக இந்த ராகு கேது பயிற்சி நன்றாக உள்ளது. தவறான விஷயத்தில் லஞ்சம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடாதீங்க, அது தண்டனை பெறக்கூடிய காலமாக மாறிவிடும். ஏன்னா அந்த நேரத்தில் அந்த இடத்தினுடைய தன்மை 11 என்பது லாபஸ்தானம். அந்த கேது பகவான் நம்ம மறைமுக வருமானத்தை தட்டி பிடிச்சிருவார்.
தவறான விஷயத்துக்காகவோ தவறான வேலைக்காகவோ நாம் எடுத்தால் அது தண்டனை பெறக்கூடிய காலமாக அமைந்துவிடும். இதில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். மீதி எதுவும் உங்களுக்கு எதுவும் தடையே கிடையாது சுவாமி. நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது நம்ம வாழ்வில். உங்களுக்கான பரிகார ஸ்தலம், அதாவது 100க்கு 80 மார்க்கு உங்களுக்கு கொடுக்கலாம் சுவாமி. இந்த ராகு கேது பெயர்ச்சி பெரிய நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ரங்கநாத பெருமான், அதாவது ஸ்ரீரங்கமும் சென்று வர அங்கே ரங்கநாயகி ரங்கநாயகனை வழிபடவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.